எல்லாருக்கும் வணக்கம். முன்னெல்லாம் சென்னையிலேருந்து வந்தால் கேட்பாங்க, சென்னையில் எப்படி வெயில் இருக்குது அப்படின்னு. இப்போலாம் வெளியூருக்கு போயிட்டு வந்தால் சென்னையில் கேட்குறாங்க, அங்கெல்லாம் எப்படி வெயில் இருக்குது அப்படின்ட்டு. அப்படி இருக்குது. மெட்ராஸ் பரவாயில்ல போல் இருக்கு. ஒரு காலகட்டத்தில் இந்த பக்கத்துலலாம் நல்லா குளிராக இருக்கும். கோயம்புத்தூர்லாம் குட்டி ஊட்டி அப்படிம்பாங்க, பொழக்குது. ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டை விட்டு இறங்கினோம்னா. ஈரோடு தான் இருக்கிறதுல அதிகம் போல் இருக்குல்ல. ஓகே, அப்போ எல்லா பக்கத்துலேயும் நம்ம பேசிகிட்டு இருக்கப்போ நான் உள்ளேருந்தும் கேட்டுட்டு இருந்தேன், எவ்வளோ மரங்கள் நடுகிறார்கள் அப்படின்லாம். உண்மையிலே பெரிய விஷயம் அது. இப்போ இயற்கை சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இயற்கையை பாதுகாத்தல், ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் அதை எவ்வளோ கபலீகரம் பண்ணணுமோ பண்ணிட்டோம். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ கிவிங் பேக் டு சொசைட்டி அப்படிங்கிற அடிப்படையில் அதை திரும்ப கொடுக்க வேண்டிய இடமாக இருக்கிறது. நான் வந்து நேற்று சாயந்தரம் தான் யூஎஸ் ட்ரிப் ஒன்று முடிச்சுட்டு வந்து சேர்ந்தேன். அதனால் எனக்கு இந்த டைம் ஜோன் குழப்பத்தில் இருக்குது. பசிக்குது, சாப்பிட முடியல, தூக்கம் வருது, தூங்க முடியல. அதனால் ஆள் கொஞ்சம் டயர்டாக இருப்பேன், கண்டுக்காதீங்க. ஏன்னா இந்த டேட்டுக்கு அதுக்கப்புறம் கிரிக்கெட் கமெண்ட்ரிக்கு நாளைக்கு நாளான்னைக்கு அடுத்து மூணு நாலு அஞ்சு நாள் இருக்கிறனால இந்த டேட்டு மூணு டு ஆறுக்குள்ளே இந்த தேதி தான் அமைஞ்சுது. நிறைய புத்தக கண்காட்சிகள் இருந்தாலும் இந்த தனிப்பட்ட முறையில் பாராட்டணும்னு தோணுது. ஏன்னா மற்றவையெல்லாம் மாவட்ட நிர்வாகங்களால் இன்னும் பிரம்மாண்டமாக நடத்தப்படுது. ஒரு சின்ன டவுனில் ரோட்டரி அமைப்பு இங்கே இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து இணைந்து ஒன்றாக இந்த நிகழ்ச்சி நடத்துவது உண்மையிலே பாராட்டுக்குரிய. ஏன்னா ஸ்மால் டவுன்ஸில் தான் இது மாதிரி புக் எக்ஸிபிஷன்ஸ்லாம் ரொம்ப கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையில் இது பாராட்டுக்குரிய. அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்மால் டவுனில் இவ்வளோ பேர் புத்தக கண்காட்சிக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்க தயாராக இருக்கிறீங்க. கொஞ்சம் இறுக்கமான வெயில் அப்படி வேர்த்து கொட்டக்கூடிய காலகட்டத்தில். அதனால் முதல்ல உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு ஊரில் இந்த இடத்துல வர்றதுக்கு. ஏற்கனவே நான் இங்கே காங்கேயம் வந்திருக்கேன். அவருடைய டைல் ஷோரூம் நான் தான் இங்கே திறந்து வச்சேன். அப்போ கேட்டேன், நான் இவ்வளோ பெரிய டைல் ஷோரூம் இங்கே வச்சுருக்கீங்களே, இங்கே வந்து எப்படி பிஸ்னஸ் ஆகணும்? அப்போ ஒரு சொன்னார், கார் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்கினேன், இங்கே இருக்க வீடோட சைஸ் எல்லாம் பாருங்கன்னார். பரம ஏழைகள் போட்டுருக்கு எல்லாம், அத்தத்த பெரிய வீடு. ஒரு கல்யாணம் மண்டபத்தை பார்த்துட்டு தலை சுற்றிருச்சு. என்னப்பா அது இவ்வளோ பெரிய சின்ன ஊர் மாதிரி இருக்கானா, இவ்வளோ traditional it's a very rich business area அப்படின்னு தெரியும். எங்களுக்கு தெரிஞ்சது காங்கேயம்னா காளை, அவ்வளோதான். அதுலேருந்து தொடங்கி பல விஷயங்கள் நிறைய செய்கிறீங்க, வாழ்த்துக்கள். எங்கே போகிறோம் நாம், இதான் தலைப்பு இல்லையா? ஓகே, ஒரு நாலு செக்மெண்ட்டில் அதை பிரித்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்தோடனே உங்கள்கிட்ட ஒரு முறை தலைப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பெரும்பாலும் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு செல்கிற போது நான் தலைப்பு சம்மந்தப்பட்டவங்கள்ட்டே கேட்டது. ஏன்னா நம்ம என்ன பேசுகிறோமோ அதோட அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பேசினா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நான் ஒரு அரை மணி நேரம் பேசுகிறேன், நாற்பது நிமிஷம் பேசுகிறேன்னா அங்கே ஐநூறு பேர் உட்காந்திங்கன்னா அஞ்சு நாள் இருபது ரெண்டாயிரம் மணி நிமிஷத்துக்கு சமம். அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் நேரம் தான் ரொம்ப முக்கியமானது என்னுடைய நேரத்தை விட அப்படின்னு. பட் நான் நிகழ்ச்சி அப்படி கொஞ்சம் போய் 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 மணி ஏழரை ஆகிட்டதுனால நானே நேரடியாக பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகிறோம் நாம், இதில் ஒரு நாலு செக்மெண்ட்டில் இதை நான் பிரித்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் முக்கியமான விஷயம் வந்து காசு. காசு நிறையா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருமே பணக்காரர்களாக ஆசைப்படுகிறோம். ஆனால் பணக்காரனாகிறது கஷ்டம். ஏன்னா அதுக்கு கூடுதலாக உழைக்கணும், கடைசி வரைக்கும் உழைக்கணும், தொடர்ச்சியாக உழைக்கணும், தோல்விகளை கடந்து உழைக்கணும், ஏழ்மையை கையாள தெரியணும், மற்றவர்கள்லாம் வசதியாக இருக்கிற போது கூட இறுக்கி பிடித்து கொண்டு வாழ்வதற்கான வாழ்க்கையை இருக்கணும், சேமிக்க பழகணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து பணக்காரன் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தாலும் கூட போட்டிகளும் அதற்கு ஏற்றார் போல இருக்க. என்ன பண்ணுறோம்னா, பணக்காரனாக இருப்பது போன்ற பாவனையிலேயே வாழ்வதற்கு பல நேரங்களில் முயற்சிக்கிறோம். நம்ம இப்போ இந்த சோசியல் மீடியாலாம் அதிகமாக வந்துட்ட பிறகு நமக்கு என்ன ஆசையாக இருக்குன்னா, மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது இது போன்ற வாழ்க்கையை நாமும் வாழ வேண்டும் அப்படின்னு ஆசை வரப்ப என்ன பண்ணுறோம்னா, பணக்காரனாக இருப்பது சிரமம், பணக்காரன் ஆவது சிரமம் என்பதால் பணக்காரனை போல இருப்பது எளிதாக இருக்கிறது. அப்போ இந்த போல செய்தல் வழியாகவே வாழ்க்கை நடக்குது. இதுதான் நம்ம எங்கேயோ போகிற முடிய முதல் பாயிண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே நம்ம பணக்காரர்களாக இருக்கோமா, இல்லை பணக்காரர்கள் போல பாவனை செய்து கொண்டு இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி. பணக்காரர்களானவங்களாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நாலஞ்சு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அந்த நாலஞ்சு விஷயத்தை ஃபாலோ பண்ணாலும் அவங்க பணக்காரனாக இருந்திருப்பாங்க. நாம் என்ன பண்ணுறோம், இந்த பணக்காரர்களுடைய வெளித்தோற்றத்தை வச்சுட்டு அதே மாதிரியே நம்மளும் வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுவும் இந்த ஊர் பக்கம்லாம் பென்ஸு பிஎம்டபிள்யூலாம் சர்வசாதாரணமாக ரோட்டில் ஓடும். ரோடு அது சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும். அப்போ நமக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டால், நம்மளும் உடனே ஒரு கார் வாங்கிடணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் திங், டெப்ரிசியேஷன் மேலே எப்போ முதல்ல பணத்தை போடுறோமோ அப்போ நம்ம கையில் பணம் இருக்காது. இதுதான் முக்கியமான விஷயம். எதெல்லாம் தேய்மானம் சம்பந்தப்பட்ட பொருட்களோ அதன் மீது நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுகிற போது, அல்லது உங்களுடைய லக்ஸுரிக்காக உங்களுடைய சௌகரியத்திற்காக பொருட்களை நம்ம இது பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக பொருளாதாரத்து வளர்ச்சியெலாம் இருக்காது. வாங்குறது பத்தாமலே இருக்கும். பத்தாயிரம் சம்பாரிச்சப்ப பத்தாத மாதிரி இருக்கும், இருபதாயிரம் சம்பாதிக்கிறப்ப பத்தாத மாதிரி இருக்கும், ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறப்ப பத்தாம இருக்கும். எவ்வளோ வந்தாலும் கையில் நிற்கவே மாட்டேங்குது அப்படிம்போம். ஏன்னா கை வழியாக போகிறதுக்கான ஏற்பாடை நம்மளே ஏற்கனவே பண்ணிட்டோமே. நீங்கள் வளர வளர அதே வேகத்தை விட அதிகமாக உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்காதீங்க. அதுதான் பொருளாதாரத்தில் நீங்கள் வளர்வதற்கு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபா கூட சம்பாரிச்சா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உண்டான செலவை ஏற்றிடுறோம் இல்லையா? ஒரு கார் நமக்கு தேவை இருக்கோ இல்லையோ காரை வாங்குறதுக்கு உடனடியாக முயற்சி பண்ணுறாங்க. கார்லாம் டெப்ரிசியேஷன் தான். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் ஏதாவது தொழில் செய்கிறீர்கள், அந்த தொழிலுக்கு அது பயன்படுகிறது, உங்களோட கம்யூனிகேஷன் அது ஃபாஸ்ட் பண்ணுது, அதில் பயணிப்பதன் வழியாக நீங்கள் கூடுதலான பொருளாதாரத்தை ஈட்ட முடியும் அப்படின்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இல்லைன்னா அது டெப்ரிசியேஷன் தான். எதிர்த்து வீட்டு வாசலில் கார் நிற்கிறதுங்கிறதுக்காக நானும் ஒரு காரை வாங்கி நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கண இஎம்ஐ கட்ட போகிறது நான் தானே. அப்போ பெரும்பாலான நேரங்களில் நம்முடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அல்லது எவ்வளவு வளருகிறோமோ அதை விட வேகமாக நம்முடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிடுறோம், நம்முடைய எக்ஸ்பென்சஸை மாற்றிடுறோம், நம்முடைய செலவினங்களை அதிகப்படுத்திடுறோம். அப்போ வருமானத்தை விட வருமானம் ஆயிரம் ரூபா கூட வந்துச்சு, ரெண்டாயிரம் ரூபா கூட வந்துச்சுன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணோம்னா கடைசி வரைக்கும் வாங்குற காசு வாய்க்கும் கைக்கும் கரெக்டாக இருக்கிற டயலாக் சில பேர் இருபது வருஷம் முப்பது வருஷம்லாம் சொல்லிட்டு இருக்கிறதான காரணம் அதுதான். அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பணக்காரனாக இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள், பணக்காரனை போல இருப்பதற்கு முயற்சி செய்யாதீர்கள். ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய காலகட்டம் எங்கே போயிட்டு இருக்கு, பணக்காரனை போல இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை நோக்கி நகர்த்துகிறது. சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்க்கக்கூடிய செலிபிரிட்டிஸோ அல்லது பணக்காரர்களோ தங்களுடைய வாழ்க்கையை பற்றி அவர்கள் போடுகிற போது நமக்கு சின்ன ஏக்கமும் கவலையும் வரக்கூடும். எல்லா நேரங்களிலும் மனிதர்கள் தங்களுடைய நல்ல பக்கத்தை அழகான பக்கத்தை தான் காட்ட முயற்சி செய்வார்கள் இல்லையா? அப்போ அதை பார்த்தா நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக வேண்டியது கிடையாது. அவர்கள் வாழ்க்கை அது, உங்கள் வாழ்க்கை எது என்பதை குறித்த புரிதல் உங்களுக்கு தான் இங்கே இருக்க வேண்டும். அப்போ கவனமாக இருக்க வேண்டிய முதல் முக்கியமான விஷயம், இதை பிள்ளைகளுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பணக்காரனாக இருப்பது வேறு, பணக்காரனை போல இருப்பது வேறு. ஏன்னா எல்லா வீடுகளையும் பார்த்தீங்கன்னா முன்னாலெல்லாம் பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஃபினான்ஸ் கல்ச்சர் அப்படின்னு ஒன்று சொல்லிக் கொடுப்பாங்க.
சிக்கனமாக இருப்பது, சேமிப்பது. ஆனால் இப்போ நமக்கு என்ன சொல்கிறோம், நிறைய சம்பாரி நிறைய செலவு பண்ணு. இதுதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம். நிறைய சம்பாரி நிறைய சம்பா செலவு பண்ணு. நிறைய சம்பாரிச்சு நிறைய செலவு பண்ணோம்னா money ரொட்டேஷன் இருக்குங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் வாழ்க்கைக்கு தேவையான நிரந்தரமான ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் சிக்கனமாக இருப்பது எப்படி, தேவையான செலவினங்களை மட்டும் செய்வது எப்படி, எது இன்வெஸ்ட்மெண்ட்டு எது டெப்ரிசியேஷன், அதாவது எது வருமானத்தை தரக்கூடியது, எது சேமிப்பு அல்லது எது தேய்மானத்திற்கானது அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே சொல்லித்தர வேண்டியிருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைனா, ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ, பெரும்பாலும் இப்போல்லாம் அம்மாக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா பிள்ளை கேட்டுச்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக பிள்ளைகள்லாம் இப்போ பெருசாக கேட்குறதே கிடையாது. பிள்ளைகள் கேட்கக்கூடிய அளவுக்கே நம்முடைய வீடுகள்லாம் மிடில் கிளாஸே இல்லை. ஆக்சுவலாக எல்லாமே நம்மளாக ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்ததா. இன்னொரு வீட்டு பிள்ளை அணிந்திருக்கக்கூடிய உடை நம்முடைய பிள்ளைக்கு நான் வாங்கிட்டு பிள்ளை ஆசைப்பட்டான். பிள்ளைக்கு இந்த ஷூ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன், புள்ள ஆசைப்பட்டுச்சு, புள்ள ஆசைப்பட்டுச்சு கிடையாது. அம்மாக்கள் ஆசைப்படுறீங்க, அப்பாக்கள் ஆசைப்படுறீங்க. உங்கள் ஆசைகளை பிள்ளை ஆசைப்பட்டது, பிள்ளை ஆசைப்பட்டதுன்னு சொல்லி சொல்லி அவங்களுக்கு போட்டு விட்டுட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒயிட் கவுன் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு அது லேசாக அது காப்பி ஊற்றிருச்சுன்னா அப்புறம் அதை கூப்பிட்டு அது மண்டையில் அடிக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ட்ரெஸ்ஸு நீ காப்பி அதை ஊற்றிட்டேன்னு பிள்ளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் ட்ரெஸ்ஸுன்னு தெரியாது, காப்பியை ஊற்றுனா அதுக்கப்புறம் அதை கழுவ முடியாதுன்னு தெரியாது. இதெல்லாம் உங்கள் சந்தோஷத்திற்காக நீங்கள் செய்து கொண்டிருப்பது. என் பிள்ளையும் பணக்கார வீட்டு பிள்ளை தான் தெரியுமா என்று உங்களுக்குள் குறைந்தபட்ச மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் உருவாக்கி கொள்வதற்காக நீங்கள் முயற்சிக்கக்கூடிய விஷயம்தான் அது. பணக்காரனாக இருப்பது சிரமம், பணக்காரனை போல இருப்பது எளிது. இங்க இருக்கக்கூடிய விளம்பரங்களோ வாழ்க்கை முறையோ நம்மளை பணக்காரனை போல இருப்பதற்குத்தான் பழக்கப்படுத்துகிறது. லிவ் அ பிக் லைஃப் அப்படின்னு சொல்றான். அவுட் ஆஃப் the box, பெருசாக வாழுங்கள் அப்படின்னு சொல்றான். அதுக்கு என்ன பண்ண சொல்றாங்க? நீங்க பெரிய பெரிய செல்போன்கள்லாம் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கக்கூடிய செல்போன்கள் பற்றின விளம்பரங்கள்லாம் கவனிச்சிருக்கீங்களா? அதோட விலையை என்னன்னே போட மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? இஎம்ஐ ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் அப்படின்னு போடுவாங்க. ஃபோனை எதுக்கு முதல்ல நான் இஎம்ஐயில் வாங்கணும், எனக்கு தேவையான ஃபோனை வாங்குறதுக்கான காசு தான் கொடுத்து வாங்க போகிறது. கம்யூனிகேஷனுக்கான ஒரு தொழில் இல்லையா? ஆனால் ஃபோனை வச்சுக்கிட்டு விளம்பரமே எப்படி பண்ணுறாங்க பாருங்க. இதில் எத்தனை பிக்சலில் ஃபோட்டோ எடுக்கலாம், இதில் மூணு கேமரா இருக்குது, நாலு கேமரா இருக்குது. இப்போ கூட பாருங்கள், இவ்வளோ பெரிய கேமரா இருக்குல்ல, முன்வரிசையில் உட்காந்து பச்சை சட்டைக்காரரும் அவர் கையை பிடிச்ச மினிக்கே தான் உட்காந்துருக்காங்க. அங்கே ஒருத்தர் ஃப்ளாஷை போட்டு எடுத்துக்கிட்டே தான் இருக்கார் இல்லையா? ஃபோனோட பர்பஸ் பேசுகிறது தான் அப்படின்னு இல்லை. ஃபோனோட பர்பஸுக்கு முன்னால் மூணு கேமரா வச்சதா, இருக்கையிலே பெரிய பிராண்டடா, செலிபிரிட்டிகள் பயன்படுத்தக்கூடிய கேமரா வச்சிருக்கக்கூடிய ஃபோனா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அதோட பர்பஸை பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அவர் வச்சிருக்கிறதுனால நானும் வச்சிருக்கேன். அவர் எந்த இடத்திற்கு வந்த பிறகு அதை வைத்திருந்தார்னு பாருங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மிக அழகான விஷயம்னா, பெரிய பணக்காரர்களாக இருக்கக்கூடிய பலரும் கூட ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. இந்த சைடில் ரொம்ப special அதான் இல்லையா? உங்கள் ஓவரால் உங்கள் பகுதிகளில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பாருங்களேன், ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க, சாதாரணமாக இருப்பாங்க, எல்லா இடத்துக்கும் வருவாங்க போவாங்க. அவர் அந்த குணத்தோடு இருப்பதால் தான் அவர் பணக்காரராக இருக்கிறார். அவருடைய வெளிப்புற தோற்றம் இருக்குல்ல, அதற்குள்ளே தாண்டி உள்புறத்தில் ஒரு தோற்றம் இருக்கு. மனிதர் எளிமையாக இருப்பதால் தான் அவர் பணக்காரராக இருக்கிறார். நீங்கள் பணக்காரராக இருக்க வேண்டும் என்றால் முதலில் எளிமையாக இருப்பது எப்படி என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பணக்காரனுக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான குணம் என்பது பணத்தை எப்படி செலவழிப்பது என்பதல்ல, பணத்தை எப்படி சேமிப்பது என்பதுதான். செலவழிக்கிறவன் பணக்காரன் கிடையாது, சேமிக்கிறவன் பணக்காரன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு பணம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது.
நம்ம எல்லாம் இப்போ பணக்காரனாக இருக்க முயற்சி பண்ணுறதுக்கான காரணம்னா பணக்காரன் இப்படி தான் இருப்பான்னு ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்கோம். அதனால அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். உண்மையிலேயே நல்ல பணக்காரர்கள் அதெல்லாம் செய்யவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையே கிடையாது. ஊருக்கு அதெல்லாம் காட்டணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. சாதாரண சட்டப்பேட்டில் தான் வருவாங்க, சிம்பிளான ஒரு வேட்டி தான் கட்டுவாங்க, எளிமையான செருப்புகள் தான் போடுவாங்க, சௌகரியத்துக்கு தேவையான அவசியமான விஷயங்கள் பண்ணிப்பாங்க, நல்ல மருத்துவ வசதிகள் பார்த்துப்பாங்க, ஏசி கூட போட்டுக்க மாட்டாங்க, சிம்பிளாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு ஊருக்கு காட்டணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. உண்மையிலேயே நீங்கள் பணக்காரனாகிவிட்டால் இந்த படோபடங்கள் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. அப்போ கோல செய்தியிலிருந்து விலகுங்கள். நாம் எதை நோக்கி போகிறோம்? பணக்காரனாக இருப்பதனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் பணக்காரனாக ஆகுவதே கிடையாது. முன்னாலாம் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் உழைச்ச ஒருத்தன், பதினஞ்சு வருஷம் உழைச்ச ஒருத்தன், இந்த அளவுக்கு பொருளாதாரம்லாம் இல்லாதப்ப, டெக்னாலஜி இல்லாதப்ப, வாய்ப்பு வசதிகள் இல்லாதப்ப இருபது வருஷத்தில் பணக்காரனாயிருவான், இருபது வருஷத்தில். ஆனால் இப்போலாம் காலம் முழுக்க உழைச்சாலும் கடைசி வரைக்கும் பணக்காரனே ஆக முடியாமல் இருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, காலம் முழுக்க உழைக்கிறதுக்கு பின்னால் உங்ககிட்ட இருந்து உருவுறதுக்கான மெக்கானிசம் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கு. நாமெல்லாம் மில்லியன், ட்ரில்லியன், கோடிகள், லட்சம் இதை தான் பற்றி பேசிகிட்டு இருப்போம். சின்ன சின்னதாக சேமிக்கிற சேமிப்பு பற்றி நான் கரிசனங்களே இப்போ நமக்கு கிடையாது. வீடுகள்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பத்து ரூபா பணம் கொடுத்தா மீதி முப்பது காசு எங்கன்னு அப்பா கணக்கு கேட்பார். நீங்கள்லாம் சின்ன பிள்ளையா அந்த காலகட்டத்தில். இப்போல்லாம் முப்பது காசு, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபாலாம் நீங்களும் கணக்கில் எடுக்கிறது இல்லை, மற்றவங்களும் கணக்கில் எடுக்கிறது இல்லை. அதெல்லாம் யாரும் பெருசாக கண்டுக்கிறதே கிடையாது. உண்மையிலே நம்முடைய சேமிப்பு என்பது பெரிய பணத்திலிருந்து வருவதில்லை, சின்ன பணத்திலிருந்து தான் வருது. அது பெரிய நிறுவனங்கள் சூப்பராக கண்டுபிடிச்சிருக்கு. ஒரு பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் போய் உங்கள் சிஸ்டமில், உங்கள் கரண்ட்டில், உங்கள் இன்டர்நெட்டில், உங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் இன்டர்நெட்டில் ஒரு பணத்தை அனுப்புனா அதுக்கு பேங்க்கு காசு எடுத்துக்குது. எடுக்கல தெரியாது. இருபத்தஞ்சி காசு, நாற்பத்தஞ்சு காசு, ஐம்பது காசு, ஒரு ரூபா முப்பது காசு, நாற்பது காசுன்னு எடுக்கு. ஏடிஎம் மிஷினில் நீங்கள் கொண்டே காசை போட்டு சொருகுவீங்கல்ல, அதுக்கு ஒரு முப்பது காசு எடுத்துப்பாங்க. பல்லாயிரம் கோடி சம்பாதிக்கிற வங்கிகளே உங்கள் பாக்கெட்டிலிருந்து சில்லறை சில்லறையாகத்தான் எடுத்து சம்பாதிக்கிறது. அதனால் அதில் ஆயிரம் ரூபா டெபாசிட் பண்ணுற நாம தான் எப்போதுமே கோடிகளை பற்றியும் லட்சத்தை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஒரு ரூபா சேர்க்கறது கஷ்டம், ஒரு ரூபா சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். அதை அப்படி சேமிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு ரூபா சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒன்றுமே இல்லாததுலேருந்து நீங்கள் சேர்க்குறீங்க. அப்போ ஒரு ரூபா சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு ரூபாயிலேருந்து பத்து ரூபா சேர்க்கறது அதை விட கொஞ்சம் ஈஸி. ஒரு ரூபா சேர்க்கறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டீங்களோ அதை விட கொஞ்சம் எளிது தான் பத்து ரூபாயா அதை மாற்றுறது. பத்து ரூபா சேர்த்துட்டீங்கன்னா நூறுரூவாயா அதை மாற்றுறது அதை விட கொஞ்சம் எளிது. ஏன்னா இப்போ உங்கள் கையில் பத்து ரூபா இருக்கு. அப்போ பத்து ரூபாயை வச்சு ஏதோ ஒன்று பண்ணி அதுலேருந்து சம்பாதித்து அதுலேருந்து மிச்சப்படுத்தி நூறுரூவா ஆக்கலாம். நூறுரூவா சேமிச்சிட்டிங்கன்னா நூறுரூவாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் ஆக்குவது அதை விட எளிது. ஆயிரம் ரூபாய் ஆக்கிட்டீங்கன்னா அதுவே பத்தாயிரம் ரூபாய் ஆயிடும். இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஐநூறு நூறுரூவா காசு கொடுத்துருந்தீங்கன்னா அதட்டி கேட்பீங்க இல்லையா? ஏய் காசு கொடுத்தல எங்கே குர்ரா அப்படின்னு கேட்பீங்க. நூறுரூவா கொடுத்தோம்னா அதட்டி கேட்போம். ஐநூறுரூவா கொடுத்தோம்னா சத்தம் சவுண்டு கொஞ்சம் குறைஞ்சிரும், ஏன்னா அமௌண்ட்டு பெருசுல. அப்போ என்ன பண்ணுவான், ஏய் என்னடா காசு கொடுத்தா நீ கொடுக்கவே இல்லை அப்படிமா. அதுவே ஒரு பத்தாயிரரூவா கொடுங்க, அவர்கிட்ட கொஞ்சம் மெதுவாக தான் ஃபோனில் கேட்பீங்க, எப்பா பணம் கொடுத்தனே என்னப்பா ஆள் சத்தம் இல்லை பேரும் இல்லை, அவசரத்தை கேட்டால் கொடுத்தோம்னா கொடுக்குறேங்க. ஒரு லட்ச ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, சோலி முடிஞ்சு. நீங்கள் கோயிலில் பேர் அவர் பேரில் அர்ச்சனை பண்ண வேண்டியதான், கடவுளே அவனை நல்லா பார்த்துக்க, ஏன்னா இன்னொரு ஒரு லட்ச ரூபா அவங்ககிட்ட இருக்கு இல்லையா? அப்போ பணத்தை சேர்க்கும் விதம் குறித்தும் புரிதல் குறித்தும் நமக்கு இல்லாத பட்சத்தில் பிள்ளைங்களுக்கு ஃபினான்ஷியல் கல்ச்சரே நம்ம சொல்லித் தரதில்லை. படிக்க சொல்லித் தருகிறீர்கள், ஆனால் பணத்தை கையாள யாராவது சொல்லிக் கொடுக்கிறோமா?
பணத்தை கையாளுவது குறித்த எந்த புரிதலும் இருக்காது. சின்ன வயசுல உங்க அப்பாக்கெல்லாம் ஒன்று பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? போ சந்தைக்கு போயிட்டு இந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து எனக்கு கணக்கு சொல்லணும்னு ஒரு இருபது ரூபாய் உங்களிடம் கொடுப்பார். அதில் போய் நீங்கள் காய்கறிகள்லாம் வாங்கணும், பொருள்லாம் வாங்கிட்டு கணக்கெல்லாம் எழுதி அப்பாட்ட கணக்கு விடுதல் என்னெல்லாம் சொல்லணும். ஏன்னா அதன் வழியாகத்தான் பொருளாதார பொருளாதாரத்தின் வழியாகத்தான் ஒரு கலாச்சாரம் உருவாகுது. நம்மளாம் கலாச்சாரங்கிறதையும் பண்பாடுங்கிறதும் நம்முடைய உடை, நம்முடைய சடங்குகள், நம்முடைய சம்பிரதாயங்களோடு மட்டும் தொடர்புபடுத்துகிறோம். இல்லை, financial culture is a culture. ஒரு வெளிநாட்டு கம்பெனி உள்ளே வருதுன்னா அது பணத்தை மட்டும் கொண்டுகிட்டு வரல, அது அதோட கல்ச்சரையும் சேர்த்து கொண்டாடும். ஒரு காஃபி ஷாப் உள்ளே வருது, இரநூத்தம்பது ரூபாய்க்கு காஃபி விற்கிறான்னா anything can happen over a coffee அப்படின்னு போடுவான். அங்கே உட்காந்து ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நாலு பேர் காதலிப்பாங்க, ரெண்டு பேர் ரியல் எஸ்டேட் பற்றி பேசுவாங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு காஃபி குடிச்சு எந்திரிச்சா போக முடியும்? அப்போ வெறும் பணம் மட்டும் உள்ள வர, வெறும் காஃபி மட்டும் உள்ள வர, அதோட சேர்ந்து ஒரு கல்ச்சர் வரும். அப்போ பிள்ளைகளுக்காவது குறைந்தபட்சம் பணக்காரனாவது எப்படி என்று சொல்லிக் கொடுங்கள், பணக்காரனை போல் இருப்பது எப்படி என்று சொல்லிக் கொடுக்காதீர்கள். இவருடைய சொந்த வீட்டில் சாகணும்னு சொல்கிற பல பேர் சொந்த வீட்டில் சாகிறதே இல்லை. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வீட்லேயோ பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வீட்லேயோ ஏதோ ஒரு வீட்லேயோ தான் நம்ம சாகிறோம் இல்லையா? இதில் வேற பெரிய ஆஸ்பத்திரின்னு சொல்லிடுவாங்க, கொண்டு அவர் வீட்டில் போடுங்க, சொந்த வீட்டில் சாகட்டுன்னு. இன்னும் இருபத்தஞ்சு இஎம்ஐ மிச்சம் இருக்குது பாஸ், அது வரைக்கும் நம்ம வீட்டு இல்லை. இருபது வருஷம் லோனை வாங்கி கடைசி வரைக்கும் இந்த சொந்த வீடுன்னு சொல்லிக்கிட்டே நம்மளாம் பணக்காரன் ஆகிட்டோம். நீங்கள் நம்பிட்டு இருக்கிறது இருக்குல்ல, வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு லட்ச ரூபா டிவிக்கு இன்னும் ஏழு இஎம்ஐ பேலன்ஸ் இருக்கிறப்ப, ஒன்னே லட்ச ரூபா ஃபோனுக்கு இன்னும் பன்னெண்டு இஎம்ஐ பேலன்ஸ் இருக்கிறப்ப, எல்லாமே இஎம்ஐல இருக்கப்ப எல்லா பொருளும் வீட்டுக்குள்ளே இருக்கும். நம்ம பணக்காரன் போலவே இருக்கும். ஆனால் நம்ம பணக்காரன் இல்லை, கடங்காரன். கடங்காரன் வேற, பணக்காரன் வேற. எதுக்கு முழுசாக காசு கொடுத்து வாங்கணுமோ அதுக்கு முழுசாக காசு கொடுத்து வாங்குங்க. அந்த பொருளுக்கு முழுசாக காசு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, மோசம் இல்லை. இந்த டிசைன் போனால் அடுத்த டிசைன் வரும், இந்த மாடல் போனால் அடுத்த மாடல் வரும். பணத்தை பெறுவது எப்படி என்று நிறுவனங்களுக்கு அறிவிருப்பதை போல பணத்தை எப்படி கையாள வேண்டும் என்ற புரிதல் நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கணும். இதுதான் முதல் முக்கியமான விஷயம். Just wanted to share you people because disposable income நம்மளை விட கேட்வே வழியாக அதிக பணம் செலுத்தக்கூடியவர்கள் இந்தியர்கள் தான் தெரியுமில. நம்மகிட்ட கூடிய கேட்வே இருக்குல்ல, ஆன்லைன் வழியாக டக்கு டக்கு டக்குன்னு பணத்தெல்லாம் அடிக்கிறோம்ல. உலகத்திலே அதிக அளவுக்கு பெரிய அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணி போயிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் நான் தான். செலவை குறைங்கன்னு சொல்லலை, எது தேவையான செலவு எது தேவையில்லாத செலவுன்னு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், எதற்கு செலவழிக்க வேண்டும் என்ற புரிதலை நாம் எங்கே போகிறோம் என்று ஒன்று அவசியம் இருக்கிறது. இங்கே கேட்டால் எவ்வளவு ஸ்டால்ஸ் இங்கே உள்ள இருக்குன்னு, இருபத்தி நாலு ஸ்டால்ஸ் இருக்குது. அது போக கட்டிட பொருட்களுக்கான ஒரு பன்னெண்டு ஸ்டால் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு புத்தக கண்காட்சி நடக்கிறது, இவ்வளவு இடங்கள்ல படிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில புத்தக கண்காட்சிகள் நடக்கும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான புத்தக கண்காட்சிகள் நடக்குது. ஒரு வருஷத்துல புத்தக கண்காட்சி எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு வகையில் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் நம்முடைய வீடுகளில் பிள்ளைகள்கிட்ட இவ்வளவு புத்தகம் இருக்குது, யோசிச்சு பாருங்க. இந்த தண்ணி எடுத்துக்கிட்டுமா? நம்ம வீடுகளில் பாட புத்தகங்கள் தவிர பிள்ளைகள்கிட்ட எவ்வளவு புத்தகங்கள் இருக்கு. ஆனால் நம்ம பிள்ளைங்க நீங்கள்லாம் பார்க்காத ஐந்தாயிரம் ரூபாய்க்கான பொம்மை வைத்திருக்கிறோம். அவர்களுடைய ஷூக்களின் விலை இரண்டாயிரம். நீங்கள் மாலுக்கெல்லாம் போனீங்கன்னா, கோயம்புத்தூர் போனீங்கன்னா, இல்லை பக்கத்தூருக்கு போனீங்கன்னா, மால்லெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குற ட்ரெஸ்ஸை விட அதிக விலை உங்கள் பிள்ளைகளுக்குடைய ட்ரெஸ்ஸு தான். ஏன்னா பிள்ளைகளுக்கு ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெற்று வச்சுருக்கோம், அதுக்கு போட்டு அழகு பார்க்காம என்ன இருக்குது அப்படின்னு ஆசையாக செஞ்சுட்டு போகிறோம். உண்மைதான். ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுக்கு ட்ரெஸ் வாங்கி போடுறது முக்கியமாக, ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு எதிர்காலத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது முக்கியமாக நமக்கு புரிஞ்சுக்கிறதே கிடையாது. What kind of an expenses that we people are do matters, அது பெரிதாக நாம் கவனிப்பதே கிடையாது.
நம் பிள்ளைகளிடம் இருக்க வேண்டிய புத்தகங்கள் எண்ணிக்கை நம்மகிட்ட எவ்வளோ இருக்குது? ஏன்னா புத்தகங்கள் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்ததில்ல, இது எக்ஸ்பென்சஸாக பார்க்குறோம். இந்த புத்தகத்தின் வழியாக எனக்கு என்ன கிடைக்கும் என்று எப்போது நீங்கள் யோசிக்கிறீர்களோ அப்போது புத்தகத்தை உங்களால் படிக்கவே முடியாது. எந்த புத்தகமும் ஏதோ ஒரு நாளில் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்களை அந்த பிள்ளைகளுக்கு அது கொடுக்கும். It is an investment. Any day it's an investment. ஒரு புத்தகத்துடைய விலை என்ன? அடே அப்பா புக்கெல்லாம் அதிக விலை விற்குதுன்னு நானும் கூட அடிக்கடி நினச்சிருக்கேன். சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஒரு நான் எப்போதுமே ஏர்போர்ட்டுக்கு போகிறப்ப இங்கே கீன் பாத்தம் சொன்னு இருக்கும். அது ஒரு நடைமுறை மாதிரி. எப்போதுமே போவேன், ஏதாவது புதுசாக ஒரு புத்தகம் தான் வாங்கிட்டு ஒரு பத்து பக்கமாக பதினஞ்சு பக்கமாக ஃப்ளைட்டில் ஏறி பத்து நிமிஷத்தில் தூங்கிடுவோம். ஆனாலும் அதுக்கப்புறம் முன்ன பத்து நிமிஷம் பின்ன பத்து நிமிஷம் படிப்போம். ரூமில் வந்து கொஞ்சம் நேரம் படிப்போம். சரி, அந்த படிக்கிற ஹேபிட் இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக வாங்குறது தான். போய் பார்த்தேன், ஒரு புத்தகம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அந்த புத்தகம் என்கிட்ட ஏற்கனவே இருக்குது, வீட்டில் இருக்குது. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு புத்தகத்தை இப்போ எதுக்கு வாங்கணும்? ஒரு ஆங்கில புத்தகம் ஏற்கனவே இருக்குது, இருக்க புத்தகத்தை திரும்ப போயிட்டு ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறதா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், தொலைது என்ன மோசம், வீட்டில் போயிட்டு திரும்ப படிச்சுக்கோ, நாளைக்கு தான் திரும்ப வீட்டுக்கு போயிருமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் நமக்கு நேரம் தான் இருக்கிறது சிக்கல். இங்கே இருந்தால் ஒரு நாள் இரவு தங்க போகிறேன் ஹோட்டலில், எப்படியும் பாதி படிச்சு போடுவேன். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சாலுமே கூட முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஒரு புத்தகத்தை வாங்குவதா, ஏற்கனவே இருக்கிற புத்தகத்தை அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணேன், கீழே போயிட்டு ஃப்ளைட்டு வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது அப்படின்னாங்க. சரின்னு போயிட்டு இந்த காஃபி ஷாப்பில், ஒரு மாடர்ன் காஃபி ஷாப், ஏர்போர்ட்டுக்குள்ள கூடிய காஃபி ஷாப்பில் ஒரு காஃபி சொன்னேன். முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு, வித் டேக்ஸ் முந்நூற்றி அறுபது ரூபான்னு. எனக்கு வயித்தெரிச்சலாக இருந்துச்சு. ஒரு முறை குடிக்கிற காஃபி முந்நூற்றி அறுபது ரூபாய். அங்கு நிற்கிற கூட்டம் கூட புத்தக கடையில் இல்லை. அந்த புத்தகத்தின் விலை முந்நூற்றி ஐம்பது என்பது எனக்கு உறுத்துகிறது, ஆனால் காப்பி விலை முந்நூற்றி அறுபது என்பது எனக்கு உறுத்தவில்லை. சரி, எதையாவது ஒன்றா தானே கட் பண்ணணும், இதை கட் பண்ணுவோம்டா இன்றைக்குன்னு சொல்லிவிட்டு இருக்கிற புத்தகத்தை திரும்ப போய் வாங்கினேன். மனசாட்சி உறுத்தி திரும்ப போய் வாங்கினேன். எவனுக்காவது பைசாவது கொடுப்போம், ஒன்றும் மோசம் இல்லை, வந்து இறங்கி ஹோட்டலில் குடிச்சுக்குவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கீழே வந்து இறங்கி கோயம்புத்தூர் வரப்போ தான் வந்து டீ கடையில் எங்கே தான் பேக்கரியெல்லாம் அட்டகாசமாக டீ போடுவாங்க. ஒரு டீயை வாங்கி குடிச்சப்போ தான் எனக்கு மனசு நிம்மதியாக இருந்துச்சு. என்ன முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு காஃபி தயார், ஓகே, ஒரு தோசை விலை என்ன, ஒரு ஃபுட்டு எல்லாம் இருக்கட்டும், எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுவோம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் புத்தகம் எக்ஸ்பென்சஸ் எக்ஸ்பென்சிவாக இருக்குங்கிற என்னுடைய அபிப்பிராயத்தை உடைத்ததுமே அதுதான். அதுக்காக ஒரு எழுத்தாளர் எவ்வளோ உழைப்பை போட்டிருப்பார், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளோ விஷயங்களை தேடி இருப்பார். அப்போ வீடுலே புத்தகம் பிள்ளைகள் அறிவாளிகளாக இருக்கிறார்கள் முன்னை விட அப்படின்னு இப்போ பேசுறோம் இல்லையா? இரண்டாவது எங்கே போகிறோம்? நாமெல்லாம் மிகச்சிறந்த அறிவாளிகள் என்று நம்ப வைக்கப்பட்டிருக்கிறோமா, அறிவாளிகள் தானா என்று ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. Academically we are becoming very strong இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்குறது நம்மளால அவ்வளோ எளிதாக முடியுமா அப்படின்னு தெரியல. அதுக்கு படிக்கிற படிப்பெல்லாம் அப்படி இருக்குதான். ஆனால் பிள்ளைகளுக்கு உலக அறிவு தேவைப்படக்கூடிய புத்தகங்களை சஞ்சிகைகளை நாம் கொடுக்கிறோமா அப்படின்னு கேள்விப்பட்டா இருக்கான்னு தெரியல. ஏன்னா வீட்டில் முன்னாலாம் பார்த்தீங்கன்னா படிக்காத அப்பா கூட பாரதியார் கவிதைகள் ஒரு புத்தகத்தை வாங்கி வீட்டில் வச்சிருப்பாரு. அப்பப்போ அந்த கவிதைகளை படிப்பார். எல்லோருக்கும் ஒரு அரசியல் பார்வை இருக்கும், அந்த அரசியல் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் இருக்கும். நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது நூலகத்திலிருந்து புத்தகங்களை எடுத்து வந்து படிக்கக்கூடிய அப்பாக்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. வீடுகளில் இப்போ பெரியவங்க எவ்வளோ பேர் படிக்கிறோம் அதை முதல்ல பார்க்கணும். காலையில் நியூஸ் பேப்பர் படிக்கிறோம் இருக்கலாம், ஏன்னா அது சில பேருக்கு கேரக்டர் ஆயிடுச்சு. காப்பியும் நியூஸ் பேப்பரும் படித்தா தான் கக்காவே வரும் அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கெல்லாம் பழக்கம் இருக்கிறதுனால அது ஒரு ஹேபிட் இருக்கலாம், ரைட்டா? ஆனால் எவ்வளோ பேர் ஆழ்ந்து படிக்கிறோம். அப்போ ஆழ்ந்து படிக்கிற தந்தையோ தாயையோ பார்க்கிற பிள்ளை தான் புத்தகத்தை எடுத்து படிக்கிறோம் அப்படின்னு ஆகணும் இல்லையா?
ஆனால் பெரும்பாலும் பிள்ளைகளை அழைத்து போகிற இடங்கள் எல்லாம் எல்லாமே செலவினங்கள் தொடர்பானதாக இருக்கிறது. என்னுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் பற்றின ஒரு புரிதலை நான் அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்கான இடமாக இருக்கிறது. நீங்கள் இன்னைக்கு போய் செக் பண்ணி பாருங்க, what all the things that we have given to our kids, புக்கோட வேல்யூ அதோட என்னன்னு கம்பேர் பண்ணீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் கூட இருக்காது. ஒரு அழகான கார்ட்டூன் புத்தகம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்குறப்போ புள்ள கேட்டு அழுதா வாங்கி தராத நாம நாமளா அது காலில் அது கேட்காம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு லைட்டு வர்ற ஷூவை வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். கேட்டால் புள்ள கேட்டுச்சு புள்ள கேட்டுச்சு புள்ள கேட்டுச்சுங்கிறோம். இதெல்லாம் புள்ள கேட்கல, அம்மாக்கள் கேட்குறீங்க, அதான் உண்மை. ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையன் கையில் செல்ஃபோன் இருக்குது, அழுது பிடிச்சி அவன் வாங்கினான் அப்படிலாம் கிடையாது. ஓங்கி ரெண்டு அப்போ அப்போனா அவன் கேட்கலாம் போகிறது கிடையாது. நமக்கு ஒரு பெருமை, அவன் இந்த ஃபோனில் என்னென்னலாம் பண்ணுறான் தெரியுமா, அவன் என்னென்னலாம் பண்ணுறான் தெரியுமா நாலு பேர்கிட்ட சொல்லணும். ஏழாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கோ அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கோ கையில் செல்ஃபோன் எப்படி போச்சு, அதுக்கான காரணங்கள் எல்லாவற்றையும் தேடுவோம். அவசரத்துக்கு கால் பண்ணுறோம், ஏதோ ஒன்று சொல்ல செய்யணும். அப்போ கவனமாக இருக்க வேண்டிய இரண்டாவது முக்கியமான விஷயம், பிள்ளைகள் படிப்பை தாண்டி படிக்கிறார்களா, அவங்களுடைய அகடமிக்ஸை தாண்டி படிக்கிறார்களா, உண்மையாகவே நாம் அறிவு பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோமா? பிள்ளைகளை கவனித்து கூப்பிட்டு கேட்டிங்கன்னா இன்னைக்கு அது பாடத்தை தவிர பல விஷயங்கள் பிள்ளைகளுக்கு பெரிதாக தெரிவது கிடையாது. நிறைய நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளுமே கூட பாடங்களை நன்றாக படிக்கிறார்கள், நாலு வார்த்தை சேர்ந்தாப்புல பேச மாட்டேங்கிறாங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லாக எப்படி சொல்றது, வார்த்தைகளை கோர்த்து பேசுதல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விஷயத்தை முன்ன விட பிள்ளைங்களாம் நல்லா பேசுது, சூட்டிக்கையாக பேசுது, பேசுது எங்க இன்ஸ்டா ரீலில் பேசுது, இன்ஸ்டாகிராமில் பேசுது, நம்ம பேச வச்சு வீடியோ எடுக்கிறப்ப பேசுது, அதுவாக பேசுதா? ஆர்டிகுலேஷன் அப்படின்னு ஒன்று உண்டு. இப்போ வெளிநாடுகளுக்கு போனப்ப அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் ஒரு விஷயத்தை கேட்டிங்கன்னா கட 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 கடன்னு அழகாக பேசுகிறாங்க. இத்தனைக்கு நம்ம அளவுக்கு அவங்களாம் படிக்கல. வெள்ளைக்காரெல்லாம் பயங்கரமாக படித்தவன்லாம் நினைக்கலாம் வேண்டாம், அங்கேயும் போய் நம்ம பிள்ளைங்க தான் பயங்கரமாக படிக்குதுங்க, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஆர்டிகுலேஷன் ஒன்று இருக்குல்ல, ஒரு விஷயத்தை சொல்லும் தொனி திறன், அது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப அழகாக பேசுகிறாங்க. சாதாரணமாக ஒரு விஷயத்தை கேட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக அதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகள்லேருந்து அவ்வளோ பேர் ஏன் ஆர்டிகுலேஷன் அவங்கள்ட்ட நல்லா இருக்குது, நமக்கு இல்லை அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பெரியவர் ஒருத்தர்ட்ட, நம்மால் ஒருத்தர் அவர்கிட்ட கேட்டேன் நான், இங்கே இருக்க பிள்ளைகள்லாம் அல்லது இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் கூட அவ்வளவு அழகாக ஸ்பஷ்டமாக திருத்தமாக அப்படி எப்படி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ ஒருத்தர் வரவேற்பு பேசினார், இவரையெல்லாம் வச்சுட்டு சிறப்பு விருந்தினர்லாம் கூப்பிடாதீங்க, அவரே ரொம்ப அருமையாக பேசினார், எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நீங்கள் இன்னும் ஒரு நாலஞ்சு நிமிஷம் பேசியிருக்கலாம், என்னை பற்றி பேசாட்டி ஏதாவது பேசியிருந்துருக்கலாம். நல்லா இருந்துச்சு, மொழி நடை நல்லா இருந்துச்சு, அந்த பேச்சு உச்சரிப்பு அதுக்கேற்ற தோற்றம், ஆளும் ஆஜானு பாகுவா, அந்த ஆர்டிகுலேஷன் இருக்குல்ல, அந்த articulation was excellent with them. நம்மகிட்ட அந்த பிள்ளைகள்கிட்ட ஏன் இல்லை, இல்லை நம்ம பிள்ளைகள்லாம் வெக்கப்படுது கூச்சப்படுது, ஆனால் பயங்கரமாக படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஏன் ஆர்டிகுலேஷன் இல்லை அப்படின்னு கேட்டப்போ அதுக்கான பதில் என்னன்னா, நாம பேச விடுறதே இல்லை, அவங்க பேச விட்றாங்க. பிள்ளைங்க எது சொன்னாலும் அதில் அர்த்தம் இருக்கோ அர்த்தம் இல்லையோ எஸ் அப்படின்னு உட்காந்து கேட்க ரெடியாக இருக்காங்க. நாம பிள்ளை வளர்க்கல அதெல்லாம் கிடையாது. நம்ம பிள்ளைகளுக்கு நாம் வச்சக்கூடிய சிறந்த குணம் என்பது என்ன? சொல் பேச்சு கேட்கும் பிள்ளை நல்ல பிள்ளை, இதானே.
எவனாவது ஒருத்தன் எதிர்த்து கேட்டான் திமிரா வண்ண எப்படி இருக்கான் பாரு, அவன் கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பான். அவன் தான் பொண்டாட்டிக்கிட்டே இப்படியே இருப்பான். அப்புறமா திட்டு பாரு பொண்டாட்டி பேச்சு கேட்கறான், அவன் ஏற்கனவே அம்மா பேச்சு கேட்டான், யாராவது சொன்னதை கேட்டு பழகினவன் அவனுக்கு வேற என்ன தெரியும்? அப்ப சொல் பேச்சு கேட்கும் பிள்ளைகள் சிறந்த பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறார்கள். ஸ்கூல்லையும் அதுதான், வீட்லையும் அதுதான். ஏன்னா அவன் தான் அடக்கமான பிள்ளை, பெரியவர்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள். அதான் நம்ம சொல்லல, பெரியவர்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுகிறவர்கள் நாசூக்கா சொல்லிட்டு போயிடும். அப்படி இல்லை, பெரியவர்களுடைய அதிகாரத்துக்கு உட்படுகிறவர்கள் நல்லவர்கள். ஆர்டிகுலேஷன் வர்றதே கிடையாது. ரிசீவிங் எண்ட்ல மட்டும்தான் இருக்கான். அவன் பேச நம்ம கேட்டுக்கவா இல்லை. உட்காந்து அவன் ஏதோ ஒன்று பேசுறான்னா நம்ம என்ன பண்றோம், திறமையை வெளிப்படுத்தினா கேட்க ரெடி, ஒரு பாட்டு பண்ணா கேட்க ரெடி, இல்லாட்டி டான்ஸ் ஆடி காட்டினா கேட்க ரெடி. சும்மா நாச்சுக்கும் ஒரு விஷயத்தை பத்தி பேசல, அவள் ஒரு விஷயத்தை பத்தி பேசல, உட்காந்து கேட்க நம்ம ரெடியா கிடையாது. இந்த பிள்ளையை தான் பிறந்ததுலேருந்து வாயிலேருந்து எல்லாம் கெஞ்சி கெஞ்சி பேச சொன்னோம் இல்லையா? அம்மானு சொல்லு, அப்பான்னு சொல்லு, மாமான்னு சொல்லு, சித்தின்னு சொல்லு, அத்தைன்னு சொல்லு. சண்டை வேற வரும் உங்களுக்கும் நாத்தனா இருக்கும். அது அம்மானு தான் ஃபஸ்ட்டு சொன்னுச்சு, இல்லை அது அத்தைன்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னுச்சுன்னு அவங்க சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் சொல்லுவாங்க, என்னே தான் முதல்ல கூப்பிட்டுச்சு என் பிள்ளை அப்படின்னு அத்தைன்னு அத்தைக்காரி சொல்லுவோம். அம்மானு தான் சொன்னுச்சு, அத்தைன்னு சொல்லவே இல்லை, ஏழு வயசுல தான் அத்தைன்னு சொன்னுச்சுன்னு சொல்லி இவங்க சண்டை போடுவாங்க. ஆனால் அப்படி பேச சொன்ன பிள்ளை மூணு வயசுல நல்லா பேச ஆரம்பிச்சா நீங்கள் சொன்ன மொதல் வார்த்தை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? செத்த நேரம் கேட்பீங்க, அஞ்சு நிமிஷம் தான். அவன் பத்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நாலு வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு அப்படின்னா கேள்வி கேட்பாங்க, ஒவ்வொன்றா கேட்பாங்க. கோயம்புத்தூர் எங்கே இருக்கு அப்படின்னா ஆரம்பிச்சா காங்கேயத்துக்கிட்டே இருக்கு. காங்கேயம் இது நம்ம ஊர், நடந்து போயிடலாமா? போக முடியாது. அப்புறம் என்ன பக்கத்துல இருக்குன்னு சொன்னேன். பக்கத்தில் இருக்க முடியாது, பஸ்ஸில் போகலாம். பஸ்ஸில் போனால் எவ்வளோ நேரம் ஆகும்? பஸ்ஸில் போனால் ரெண்டு மணி நேரம். ரெண்டு மணி நேரத்தில் போகணும்னா தூரம் இல்லையா அப்படின்னு பட்டுசே கேட்க வரேன். நாலு கேள்வி கேட்டவொடனே சொல்லிடுங்க, வாயை மூடு, அவ்வளோதான். எந்த பிள்ளைய வாயை திறந்து பேசுன்னு மூணு வருஷமா நீங்கள் கெஞ்சினீங்களோ அந்த பிள்ளைய வாயை மூடு, அவ்வளோதான். ஆர்டிகுலேஷன் எப்படி வரும்னா அவங்க பாட்டு இன்ஹிபிஷன் இல்லாமல், நான் இப்படி பேசினால் அவர்கள் தவறாக நினைத்துக் கொள்வார்களோ, நான் இப்படி பேசினால் வாயை மூடு என்று சொல்லுவார்களோ, நான் இப்படி பேசினால் இப்படி பேசக்கூடாது என்று என்னை திருத்துவார்களோ என்ற கவலையே இல்லாமல் பேசுகிற பிள்ளை அது பாட்டுக்கு பேசும். அது மாதிரி பேசுகிற பிள்ளைக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய பேர் என்ன? வாயாடி, அதிக பிரசங்கி, ஓவரா பேசுற. பேசட்டும் முதல்ல, அப்புறமா பிள்ளை திருத்தம் செய்யலாம். நம்மளே தான் தருகுணத்தமாச்சே. இந்த தலைமுறையை பெருசா பேசாத தலைமுறை தான் தெரியுமா இல்லையா? சூரியவம்ச சரத்குமார் மாதிரி அப்பா ஊஞ்சல் ஆடையில பின்னால் நின்றுக்கிட்டு சரிங்க ஐயா சரிங்கப்பான்னு சொன்ன கூட்டம் தானே நம்ம கூட்டம். இதற்கு பேர் அடக்கம் என்று ஒரு பெயர். அவர் பசுபதி வந்து பட்டான்னு உள்ள இறங்கி மாட்டெல்லாம் பிறகு பசங்களாம் அடக்கலாம் மாட்டானு. அவனுங்க சொல்றதை கேட்கறதுக்கு நீ ரெடியாக இருக்கப்ப தான் ஆர்டிகுலேஷன் வரும். என்ன படிக்கிற அப்படின்னு கேட்டால் அவங்ககிட்ட இருந்து பதில் வர்றதுக்குள்ள ஏழாம் கிளாஸ், அப்புறமா நீ எந்த ஸ்கூலு, இங்கே படிக்கிற, அந்த எல்லாத்துக்கும் அம்மா மூஞ்சியை பார்க்குறான். ஏன்னா அம்மா சொன்ன பிறகு தான் பேசணும்னு வேற உத்தரவு. ரைட்டு தானே? யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, என்ன பேசணும், என்ன பேசக்கூடாதுன்ற கட்டுப்பாடுகளை வீடுகளை விதிக்க விதிக்க பிள்ளைகளுக்கான ஆர்டிகுலேஷன் ஸ்கில்ஸ் போயிட்டே இருக்கு. நாளைக்கு ஏஐ எல்லாம் வந்த பிறகு இங்கே ஜெயிக்க போகிற விஷயத்துக்கு பேர் கம்யூனிகேஷன் தான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏற்கனவே பல்வேறு விஷயங்களை கையில் எடுத்துருச்சு இல்லையா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் எதெல்லாம் செய்ய முடியாதோ அதெல்லாம் செய்கிறவன் தான் நாளைக்கு பெரிய ஆளாக இருக்க போகிறான். உணர்வு வயப்பட்ட கம்யூனிகேஷனை யாரால பில்ட் பண்ண முடியுமோ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால போய் கனெக்ட் பண்ண முடியாத அளவுக்கான கம்யூனிகேஷனை யாரால பில்ட் பண்ண முடியுமோ அவங்களாம் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இருப்பார்கள். அப்போ articulation is very much important. நம்முடைய பிள்ளைகள் சூட்டிகையாக தெரிகிறார்கள், ஆனால் சோபராக இருக்கிறார்கள். மிகுந்த அறிவாளிகளைப் போல தெரிகிறார்கள், அகடமிக்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கிறார்கள். எல்லோரிடமும் படபடபட பேசுவதைப் போல இருக்கிறது, ஆனால் அவர்கள் வெளிக்காட்டுவதெல்லாம் திறமைகள் மட்டும்தான். ஆர்டிகுலேஷன் ஸ்கில் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒரு வார்த்தையை கட்டமைத்து, சொற்களை கட்டமைத்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தெளிவாக புரியும்படியாக சொல்லக்கூடிய பிள்ளைகள் எண்ணிக்கை குறைஞ்சிட்டே இருக்கு. Because do what I say என்ற உத்தரவு நம்முடைய வீடுகளில் வந்துட்டே இருக்கு. எல்லாத்துக்கும் அம்மா திரும்பி திரும்பி பார்க்குறான். இந்த அம்மாக்கள் கொஞ்சம் பிள்ளைகள்ட்ட விலகினா பெட்டர்னு நினைக்கிறேன். அப்பாக்கள்லாம் கொஞ்சம் விலகிட்டாங்க. அப்பாக்கள் எப்பவுமே கொஞ்சம் தூரத்தில் தான் இருப்பாங்க. சும்மா நான் நொய்யி நொய்யின்னு தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டே இருக்க மாட்டேன். சத்த நேரத்தில் பொட்டேன்னு மண்டையில் அடிச்சு ஒழுங்கா வேலையை பாரு அப்படின்றான். ஏன்னா உலகம்தான் படிப்புன்ற புரிதல் அவர்களுக்கு சற்றும் நான் குறைச்சி சொல்லலை, யாரையும் ஆண் பெண் ஒப்பீட்டுக்கெல்லாம் போகலை. அம்மாக்களுக்கு என்ன எப்படின்னா ஒரு குளோரிஃபைடு கிட்டை பில்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி ஒரு சூப்பர் கிட்டு. நீங்கள் டிவி விளம்பரத்தில் பார்க்குற மாதிரி நம்முடைய பிள்ளையும் இருக்கணும். ஏழாம் கிளாஸ் படிக்கலே மரத்தை பிடிச்சி தொங்கணும், அங்கே மாடியில் ஏறி ஓடணும், ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்துடணும், ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்துடணும், ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், வட்டு எறிதல், குண்டு எறிதல், அப்புறம் வேறு ஏதாவது கேம் இருந்துச்சுன்னா அது, அப்புறம் கிரிக்கெட்டை பார்த்தா அதில் ஆக்கி விட்டணும், gopinath தை பார்த்தா இவனை மாதிரி. இப்போ கூட ஒரு அம்மா யார்ட்டாவது சொல்லுவாங்க நைட்டு போயிட்டு, அவன் எப்படி பேசினான் பார்த்தியா, நீ ஏன் இப்படி பேச மாட்டேங்குது? அவனுக்கு பேச வருது பேசுகிறான், எனக்கு கணக்கு வராது, அவனுக்கு வரும் இல்லையா? நேச்சுரல் ஃபிட்னஸ்னு ஒன்று இருக்குது. We need to be a facilitator for our kids. நாம் என்ன பண்ணுறோம், நாம் விட்ட இடத்தை நம்முடைய பிள்ளை நிரப்ப வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். பரதநாட்டியம் கற்றுக்க, சரி கற்றுக்கட்டும், நல்லதுதான், அந்த பிள்ளைக்கு பிடிச்சா கற்றுக்கட்டும். ஏன் நான் பரதநாட்டியம் கற்றுக்கன்னு நினச்சேன், எங்கள் அப்பா விடலை, நான் உனக்கு விடுறேன். எது இது பெரிய சுதந்திரமா? அதாவது எங்கள் அப்பா என்னை பரதநாட்டியம் கற்றுக்க விடலை, உன்னை நான் பரதநாட்டியம் கற்றுக்க விடுறேன். அவன் உனக்கு பரதநாட்டியம் கற்றுக்கன்னு ஆசை, எனக்கு எதுக்கு ஆசை? உங்கள் காலகட்டத்தில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, not just Bharatanatyam, anything for that matter, ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் நீங்கள்.